சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட மன்னர் மாவீரன் அழகுமுத்துகோன் அவர்களுடைய நினைவு நாளான இன்று இந்திய சுதந்திரத்திற்காக போராடிய காங்கிரஸ் இயக்கத்தின் சார்பிலே அவருக்கு மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்துவதிலே காங்கிரஸ் இயக்கம் பெருமைப்படுகிறது. காங்கிரஸ் இயக்கம் அண்ணன் மகாத்மா காந்தி அவர்களுடைய தலைமையில் இந்த தேசம் சுதந்திரம் பெற பாடுபட்ட இயக்கம். அதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த சுதந்திர தாகத்தை, சுதந்திர பற்றை, சுதந்திர உணர்ச்சியை தேசம் முழுவதும் ஏற்படுத்திய மாமன்னர்களில் மாவீரர்களில் ஒருவராக திகழ்ந்த புகழுக்குரிய தீரன் சின்னமலை அவர்கள் தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போர் புரிந்த மாவீரன் அவருடைய நினைவு நாளிலே இன்றைக்கு அவருக்கு காங்கிரஸ் சார்பிலே வீர வணக்கம் அஞ்சலியை செலுத்துவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். மாவீரன் மன்னர் அழகுமுத்துகோன் அவருடைய புகழ் என்றென்றும் இந்திய நாட்டில் எல்லா மக்களின் இதயங்களிலேயும் எப்போதும் நிறைந்திருக்கும்.
சார், ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்திட்டாங்க. ஆனா தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பல தரப்புல இருந்து எதிர்ப்பு வருது. ஆனா மத்திய அரசு அதை கண்டுகொள்ளாம இருக்காங்களே இது வரைக்கும்.
மத்திய அரசு மட்டுமல்ல, மாநில அரசும் இது பற்றி கவலைப்படாமல் இருப்பது வேதனைக்குரியது. எல்லா பகுதியிலேயும் மக்கள் போராடி வருகிறார்கள். சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலை நடத்துபவர்கள், தொழிலாளர்கள் போராடுகிறார்கள். திருப்பூரிலே ஜவுளி உற்பத்தியாளர்கள் போராட்ட குரல் கொடுத்திருக்கிறார்கள். அதுபோல விவசாயிகள் போராடுகிறார்கள். அதுபோல வியாபாரிகள் கருப்பு கொடி இல்லங்களிலே கட்டி போராடுகிறார்கள். இப்படி பல்வேறு இடங்களிலேயும் போராட்டங்கள் நடக்கிறது. இதிலே இன்னும் பெரும்பாலான மக்களுக்கு தங்களை இந்த வரி எந்த விதத்திலே பாதிக்கிறது என்பதை கூட தெரியாமல் இருக்கிறார்கள். எனவே தான் நான் சொன்னேன், ஒரு குழு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அல்லது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் பொருளாதார நிபுணர்கள், நிதித்துறை செயலாளர் உள்ளிட்ட ஒரு குழுவை அமைத்து இதில் சாதாரண மக்களை, ஏழை எளிய மக்களை, நடுத்தர மக்களை, சம்பளம் வாங்குபவர்களை இது எப்படி பாதிக்கிறது என்பதை கண்டறிந்து அவற்றை குறைப்பதற்காக மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யலாம், மாநில அரசும் நடவடிக்கை எடுக்கலாம். இப்படி மக்களுடைய சுமையை குறைக்க மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என்று நான் tamilnadu Congress சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தொகுதி வரையறை தொடர்பா நேற்று தமிழக சட்டப்பேரவையில அந்த மசோதா தாக்கல் பண்ணிருக்காங்க. தொகுதி வரையறை தொடர்பா இதனால உள்ளாட்சி தேர்தல் வந்து மேலும் காலதாமதம் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது எப்படி பாக்குறீங்க?
இது உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதற்கு பல கோஷ்டியாக பிரிந்திருக்கிற அதிமுக கட்சியும் அரசும் பயப்படுகிறது. அதனாலே இந்த உள்ளாட்சி தேர்தலை உயர்நீதிமன்றத்தினுடைய அறிவுரைக்கும் மீறி தள்ளி வைக்கிற முயற்சியிலேயே tamilnadu அரசாங்கம் பல யுக்திகளை கையாளுகிறது. எவ்வளவு சீக்கிரம் உள்ளாட்சி தேர்தலை நடத்தி மக்கள் அதிகாரத்தை மக்களிடத்தில் ஒப்படைக்க முடியுமோ அந்த முயற்சியிலே tamilnadu அரசாங்கம் ஈடுபட வேண்டும். தள்ளி போடுகிறதற்கான வழிவகைகளை ஆராய்வதை காட்டிலும் தேர்தல் நடத்துவதற்கான வழிவகைகளை, சீக்கிரம் நடத்துவதற்கான வழிவகைகளை tamilnadu அரசாங்கமும் அதிமுக கட்சியும் கடைபிடிக்க வேண்டும். இதுதான் காங்கிரசுடைய நிலைப்பாடு, வற்புறுத்தலாகும்.
சார், அணு உலைய
அணு உலை வேண்டாம் என்று கூறுகிற, அணு உலை வேண்டாம்னு சொல்ற மாநிலங்களுக்கு மின்சாரம் கிடையாது அப்படின்ற மாதிரி பியூஷ் கோயல் அவர்கள்.
மின்சாரம் கிடையாது.
இல்லை, இது வந்து இப்போ tamilnadu பொறுத்த வரைக்கும் tamilnadu அரசாங்கமோ தமிழ்நாட்டுக்கிற பல கட்சிகளோ அணு உலை மின்சாரம் வேண்டாம் என்று எதிர்க்கவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை பெரிய அளவில் இருக்காது. ஆனால் மக்களுடைய கருத்துக்கு ஏற்ப தான் அந்தந்த மாநிலத்திற்கு அரசாங்கங்கள் குரல் கொடுக்கின்றன. ஸோ மத்திய அரசாங்கம் மக்கள் குரலை மதிக்க வேண்டும், மக்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். இப்படி ஒட்டுமொத்தமாக தடை செய்வோம் என்று அச்சுறுத்துவது சரியல்ல.
சார், இரட்டை இலை சின்னம் இல்லாதனாலதான் வந்து அதிமுக வந்து உள்ளாட்சி தேர்தல் பயப்படுதுன்னு எடுத்துக்கலாம்.
இரட்டை இலை சின்னமும் இல்லை, அந்த கட்சி பேரும் இல்லையே. அதிமுக எங்கே இருக்கு? அம்மா கட்சி, புரட்சி தலைவி கட்சி, அப்புறம் சோபா கட்சி, தீபா கட்சி, இந்த மாதிரி தான் இருக்கே தவிர எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கட்சியை உருவாக்குனார். எம்ஜிஆர் யாரும் பிரிச்சிருக்காங்களா? கிடையாது. அதிமுக இருக்கா? கிடையாது. சின்னமும் கிடையாது. அப்புறம் இயற்கையாக பல கோஷ்டியாக பிரிஞ்சிருக்காங்க. இப்போ இயற்கையாக அந்த பயம் அவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதனால் பயத்தினால தான் தள்ளி வைக்கிறாங்க.